பரிசுத்த வீதாகமும் பழகிய கேட்பாடு நெகேமியா பதினோராம் அதிகாரம் ஜனத்தின் அதிகாரிகள் எருசலேமிலே குடியிருந்தார்கள் மற்ற ஜனங்கள் தங்களுக்குள்ளே பத்து பேரில் ஒருவனை எருசலேம் என்னும் பரிசுத்த நகரத்திலும் ஒன்பது பேரை மற்ற பட்டணங்களிலும் குடியிருக்க பண்ண சீட்டுகளை போட்டார்கள் ஆனாலும் எருசலேமிலே குடியிருக்க மனப்பூர்வமாய் சம்மதித்த மனுஷர்களையெல்லாம் ஜனங்கள் வாழ்த்தினார்கள் யூதாவின் பட்டணங்களில் இஸ்ரவேலரும் ஆசாரியரும் லேவியரும் நிதிநிமீயரும் சாலமோனுடைய வேலைக்காரரின் புத்திரரும் அவரவர் தங்கள் பட்டணங்களிலுள்ள தங்கள் காணி பூமியிலே குடியிருந்தார்கள் எருசலேமிலே குடியிருந்த நாடுகளின் தலைவர் யாரென்றால் எருசலேமிலே யூதா புத்திரரில் சிலரும் பென்யமின் புத்திரரில் சிலரும் குடியிருந்தார்கள் யூதா புத்திரரிலே பேரேசின் புத்திரருக்குள் ஒருவனான மகாலெயேலின் குமாரனாகிய சபதியாவின் குமாரன் அமீரியாவுக்கு பிறந்த சகரியாவுக்கு குமாரனான ஊசியாவின் மகன் அத்தாயாவும் சீலோனின் குமாரன் சகரியாவுக்கு குமாரனாகிய யோயாரிப்புக்கு குமாரனான அதாயாவுக்கு பிறந்த ஆசாயாவின் குமாரன் கொல்லோசே பெற்ற பாரூக்கின் மகன் மாசேயாவுமே எருசலேமிலே குடியிருக்கிற பேரீஸின் புத்திரர் எல்லாரும் நாநூற்றி அறுபத்தெட்டு பராக்கிரமசாலிகளாயிருந்தார்கள் பென்யமின் புத்திரரில் யாரென்றால் சல்லு என்பவன் இவன் மெசுலாமுக்கும் இவன் யூவேலுக்கும் இவன் பெதாயாவுக்கும் இவன் கொலாயாவுக்கும் இவன் மாசேயாவுக்கும் இவன் இதியேலுக்கும் இவன் ஏசாயாவுக்கும் குமாரனானவன் அவனுக்குப் பின் கப்பாய் சல்லாய் முதலானவர்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு பேர் அவர்கள் மேல் விசாரிப்புக்காரனான சிக்ரியின் குமாரன் யோவேலும் பட்டணத்தின் மேல் இரண்டாவது விசாரிப்புக்காரனான செனுவாவின் குமாரன் யூதாவுமே ஆசாரியர்களில் யோயாரிப்பின் குமாரன் யோதாயா யாக்கின் என்பவர்களும் அஹிதூபின் குமாரன் மொராயோத்துக்கு பிறந்த சாதோக்கின் குமாரன் மெசுலாம் பெற்ற இல்கியாவின் மகன் செராயா என்னும் தேவனுடைய ஆலயத்தின் விசாரணைக்கர்த்தனும் ஆலயத்திலே பணிவிடை செய்கிற அவர்கள் சகோதரராகிய எண்ணூற்றி இருபத்தி இரண்டு பேரும் மல்கியாவின் குமாரன் பஸ்கூருக்கு மகனான சஹரியாவின் குமாரன் அம்சிக்கு பிறந்த பெல்லியாவின் குமாரன் ஏரோகாமுக்கு பிறந்த அதாயாவும் பிதா வம்சத் தலைவராகிய அவனுடைய சகோதரர் இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரும் இம்மேரின் குமாரன் மெசிலேமோத்தின் மகனாகிய அகசாய்க்கு பிறந்த அஸ்ரையேலின் மகன் அமாசாயும் அவர்களுடைய சகோதரராகிய பராக்கிரமசாலிகள் நூற்றி இருபத்தெட்டு பேருமே இவர்கள் மேல் அகதோலிமின் குமாரன் சப்தியேல் விசாரிப்புக்காரனாயிருந்தான் லேவியரிடே புன்னியின் குமாரன் அசபியாவின் மகனாகிய அஸ்ரிகாமின் குமாரனான அசூபின் மகன் செமாயாவும் தேவனுடைய ஆலயத்தின் வெளி வேலையை விசாரிக்கிற லேவியரின் தலைவரிலே செபெத்தாயும் யோசபாத்தும் ஆசாபின் குமாரன் சப்தியின் குமாரனாகிய மீகாவின் மகன் மத்தனியா ஜபத்தில் சோத்திரப்பாட்டை துவக்குகிற தலைவனும் அவன் சகோதரரில் இரண்டாவதான பக்பூக்கியா என்னும் ஒருவனும் எதுத்தூனின் குமாரன் காலாவின் மகனாகிய சமோவாவின் குமாரன் அப்தாயூமே பரிசுத்த பட்டணத்தில் இருந்த லேவியர் எல்லாரும் இருநூற்றி எண்பத்தி நாலு பேர் வாசல் காவலாளர் அக்கூபும் தல்மோனும் வாசல்களில் காவல் காக்கிற அவர்கள் சகோதரரும் நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் மற்ற இஸ்ரவேலரும் ஆசாரியரும் லேவியரும் யூதாவின் சகல பட்டணங்களிலும் அவரவர் தங்கள் சுதந்திரத்தில் இருந்தார்கள் நிதனிமீயர் ஓபேலிலே குடியிருந்தார்கள் அவர்கள் மேல் சீகாவும் கிஸ்பாவும் விசாரிப்புக்காரராயிருந்தார்கள் எருசலேமில் இருக்கிற லேவியரின் விசாரிப்புக்காரன் மீகாவின் குமாரன் மத்தனியாவின் மகனாகிய அசபியாவுக்கு பிறந்த பாணியின் குமாரன் ஊசி என்பவன் தேவனுடைய ஆலயத்தின் ஊண்டியத்துக்கு நிற்கிற பாடகராகிய ஆசாப்பின் குமாரரில் ஒருவன் பாடகராகிய அவர்களுக்காக அன்றாடகப்படி கொடுக்கும்படி ராஜாவினால் கட்டளையிடப்பட்டிருந்தது யூதாவின் குமாரனாகிய சேராக்கின் புத்திரரில் மெசேசாபேலின் பேலின் குமாரன் பெத்தகியா ஜனத்தின் காரியங்களுக்கெல்லாம் ராஜாவின் சமூகத்தில் நின்றான் தங்கள் நாட்டுப்புறங்களான கிராமங்களில் இருக்கிறவர்களுக்குள்ளே யூதாவின் புத்திரரில் சிலர் கீரியாத் அர்பாவிலும் அதன் கிராமங்களிலும் தீபோனிலும் அதன் கிராமங்களிலும் செயலிலும் அதன் கிராமங்களிலும் எசுவாவிலும் மோலாதாக்கிலும் பெத்பேலேத்திலும் சூகாவிலும் சபாவிலும் அதன் கிராமங்களிலும் சிக்லாக்கிலும் மேகோனாகிலும் அதன் கிராமங்களிலும் என்ரிமோனிலும் சாரேயாக்கிலும் எர்மோத்திலும் சானோவாக்கிலும் அதுலாமிலும் அவைகளின் கிராமங்களிலும் லாக்கீஸிலும் அதன் நாட்டுப்புறங்களிலும் அசெக்காவிலும் அதன் கிராமங்களிலும் சபா தொடங்கி இன்னோனின் பள்ளத்தாக்கு மட்டும் குடியேறினார்கள் கேபாவின் இருந்த பென்யமின் புத்திரர் மிக்மாஸ் ஆயா பெத்தில் ஊர்களிலும் அதன் கிராமங்களிலும் ஆனதோத் நோப் அனனியா ஆச்சோர் ராமா கித்தாயிம் ஆதித் செபோயிம் நெபலாத் லூத் ஓனோ என்னும் ஊர்களிலும் சிற்பாசாரியர்களின் பள்ளத்தாக்கிலும் குடியிருந்தார்கள் லேவியரிலே சில வகுப்பார் யூதாவிலும் சிலர் பென்னியமீனிலும் இருந்தார்கள்